Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சிநேகிதர் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உறுதியாய் கைக்கொண்டு அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அனைவரிடத்திலும் நல்ல நண்பர்களாய் இருந்து உண்மையாக அவர்களை சிநேகிக்க வேண்டும். நம் சத்துருக்களையும் நம்மை பகைக்கிறவர்களையும் நாம் சிநேகிக்க வேண்டும். சகோதரனிலும் அதிகமாய் நம்மிடம் அன்பு கூறுகிறவர் நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நாம் அவரின் பிள்ளைகளாய் அவர் நமக்கு கற்பிக்கிற யாவையும் செய்து நடந்து கொள்ளும் போது நாம் அவரின் நண்பர்களாய் இருப்போம். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.